ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நினச்சா கீழே இருக்கிறவனையும் கூப்பிட்டு போய் மேலே உட்கார வைக்க முடியும், மேலே இருக்கிறவனையும் கூப்பிட்டு வந்து கீழே உட்கார வைக்க முடியும். ஆனால் என்னையே உங்களால் கீழே உட்கார வைக்க முடியாது. ஏன் அப்படின்னா நான் ஆல்ரெடி கீழே தான் இருக்கிறேன். உங்கள் தயவால் நீங்கள் நினச்சா மட்டுமே இந்த தளத்தின் மூலமாக நான் மேலே கொண்டு மேலே போக முடியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ என்னுடைய வாழ்க்கையை நான் உங்ககிட்ட தான் ஒப்படைக்கிறேன். நீங்கள் நினச்சா என்னை மேலே கொண்டு போய் உட்கார வைக்க முடியும். சரி, இப்போ இது என்னன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சரி ஏதாவது ஒரு நான்வெஜ் செய்வோமே, வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்தாங்க, அதனால் ஒரு நான்வெஜ் செய்யலாமே அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம வந்து மீன் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. சரி, மீன் எடுக்க எங்கே போகலாம், எங்கே ஈஸியாக கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் யோசித்து முடிவெடுத்த ஒரு இடம் தான். அந்த இடத்துக்கு தான் விடிய காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிளம்பி நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். எங்கள் வீட்டில் இருந்து இப்போ வந்து இதை மணலி நோக்கி போகிற ஒரு ரோடு. இந்த ரோட்டு வழியாக போய் நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத தான் ஒவ்வொன்றா உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அதிகாலையிலே சென்னை ரோடு பார்க்கவே ஒரு ஒரு அற்புதமான ஒரு காட்சி மாதிரி இருக்குங்க. இல்லை, சூப்பராக இருக்குது. வானம் அந்த மேகம் பலர்ந்து அப்படியே விடியல் மெல்ல, ஸ்ட்ரீட் லைட்லாம் இன்னும் ஆஃப் ஆகாமல். ஸோ அந்த வானம் பாருங்கள், அப்படியே அந்த சூரிய உதயம் அப்படியே லேசாக தெரிய ஆரம்பிக்குது. வானம், அந்த வானம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு அற்புதமான சாலைகளை கடந்து மெல்ல, அதுவும் உண்மையாகவே ஒரு டூ வீலரில் போகிறது ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த மாதிரியான நேரத்தில் நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்குறோம். ஸோ இது வந்து புரட்டாசி மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஷூட் பண்ணது. என்னடா ஒரு புரட்டாசி மாதத்தில் போய் நான்வெஜ் சாப்பிட்றாங்களா அப்படின்னு யோசிக்க வேணாம். நான் வந்து இந்த மாதத்தெல்லாம் பார்க்க மாட்டேன். ஏன்னா நமக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஸோ இருந்தாலும் இது புரட்டாசி மாதத்துக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ தான். நமக்கு நிறைய நேரம் இல்லாதனால வீடியோவை எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ தான் நேரம் கிடச்சிது. அதனால தான் இப்போ நம்ம பொறுமையாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஸோ மாநகர பஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரோட்டில் கொஞ்சம் நல்லா விடிய ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? ஸோ நல்லாவே விடிய ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது. இப்போ வந்து இது எங்கே வந்திருக்கிறோம்னா, பாரிஸ் பக்கத்தில் வந்து நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறோம். அந்த ரவுண்டானா தெரியும். பாரிஸ் பக்கம் போனவங்க, அதாவது சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலை தாண்டி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இந்த தலைமைச் செயலகம் ரோடு, இதுதான் அந்த பீச் ரோடு. சுதந்திர தின இண்டிபெண்ட் அந்த இது ஏதோ ஒரு இது வச்சுருப்பாங்க, சிலை, தியாகிகள் சிலை வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த ரோட்டை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ லைனாக இந்த கார்லாம் எதுக்கு நிற்கிதுன்னா, இவங்கெல்லாம் காரில் வந்து வாக்கிங் போகிறவங்க வாக்கிங் போகிறவங்க வந்துட்டு இருந்தாங்க. இந்த பாருங்க, நிறைய பேர் வாக்கிங் நடக்கிறாங்க போகிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இங்கே காரை விட்டுட்டு இதை அப்படியே சுற்றி வாக்கிங் போவாங்க. சரிங்களா? ஸோ ஆனால் உண்மையாகவே காலையில் வந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு டிராஃபிக் இல்லாமல், பொல்யூஷன் இல்லாமல், ரோடு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் காலையில் விடியற் காலையில் யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எத்தனை பேர் இந்த மாதிரி காலையில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். இந்த பாருங்கள், இப்போ அப்படியே ரைட் எடுத்தால் நமக்கு பீச்சு, லெஃப்ட் எடுத்தால் தலைமைச் செயலகம், சென்ட் ஜார்ஜ் கோட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தலைமைச் செயலகத்துக்கு போகிற வழி. ரைட்டு எடுத்தோம்னா அப்படியே நம்ம வந்து பீச்சுக்கு போகிற வழி. ஸோ சிக்னல் இதுதான் அந்த ரவுண்டானா மாதிரி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ரவுண்டானா. இந்த ரவுண்டானா தான் வந்து தியாகிகளுடைய சின்னம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நோக்கி நம்ம வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எதுனா, சென்னையினுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம் அப்படின்னு சொல்லுவாங்க, நேப்பியார் பிரிட்ஜின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பிரிட்ஜுக்கு பல ஒரு வரலாறு உண்டுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதில் அந்த பாலம் கட்டினாங்களாம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் புதுப்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் தொண்ணூற்றி ஒம்போதில் பாலத்தின் பக்கத்துலேயே ஒரு காங்கிரீட் பாலம், ஏன்னா இது முழுக்க முழுக்க வெள்ளைக்காரனால் கட்டப்பட்டது, ஃபுல்லாக வந்து இரும்பாலேயே கட்டப்பட்டது. அப்புறம் நம்ம கவர்மெண்ட்டு பக்கத்தில் கட்டினாங்க. அதே மாதிரி இங்கே என்ன என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, பக்கத்தில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. மெட்ராஸ் யூனிவர்சிட்டிங்கிறது தென்னிந்தியாவிலேயே முதல் பல்கலைக்கழகம். அதுக்கப்புறம் வந்து இந்தியாவிலேயே மூணாவது பழைய பல்கலைக்கழகமும் இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தான். அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு பாருங்கள், எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, இது எல்லாமே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தான். அடுத்து வந்து எழிலகம் அப்படின்னு சொல்லி இது இருக்குது பார்த்தீங்களா. இந்த எழிலகங்கிறது என்னன்னா ஒரு அரசு துறையினுடைய கட்டடங்க. இங்கே தான் நம்ம தமிழ்நாட்டு அரசுடைய பல்வேறு கூட்டுறவுத்துறை, உணவுத்துறை, நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, அதுக்கப்புறம் வந்து ஒரு பதிமூணு முக்கிய அரசு துறையுடைய தலைமையகம் வந்து அந்த எழிலகம்ங்கிற கட்டடத்தில் தான் இருக்குது. நீங்கள் பீச்சுக்கு போனீங்கன்னா அந்த கட்டடத்தை பார்க்கலாம். ஸோ எல்லா முக்கியமான அரசு கட்டடத்தோடைய தலைமையகம் எல்லாமே அந்த பில்டிங் உள்ள தான் இருக்குது. சரிங்களா? இது மட்டும் இல்லைங்க, இன்னும் சென்னையில் வந்து விவேகானந்தருடைய இல்லம் இருக்குது. இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் கட்டப்பட்டது. இதுக்கு இதுக்கு முன்னாடி பேர் வந்து என்ன பேருன்னா ஐஸ் ஹவுஸ் அப்படின்னு தான் பேர் சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த கட்டடத்தை வந்து ஃப்ரெடரிக் டியூட்டரால் அப்படிங்கிறவர் தான் ஒருத்தர் கட்டினார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு விவேகானந்தர் இல்லம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம எதை நோக்கி மீன் வாங்க போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. கரெக்டு, பட்டினம்பாக்கம் தாங்க நம்ம போகிறோம். ஸோ பாருங்கள், அந்த ரைட் சைடு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து விவேகானந்தருடைய இல்லம். உங்களுக்கு அந்த விவேகானந்தரோட இல்லம் வந்து ரொம்ப பீச்சுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் அதெல்லாம் போய் பாருங்கள். விவேகானந்தர் இல்லம், எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, அதுக்கப்புறம் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, எழிலகம், இது எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். இது எல்லாமே பாரம்பரியமிக்க கட்டடங்கள்.
ஏன்னா உங்களுக்கு அதை நான் சொன்னோம் இல்லையா, முன்னையே சொன்னோம் இல்லையா, இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் யூனிவர்சிட்டி, இந்தியாவில் மூணாவது பழைய யூனிவர்சிட்டி. ஒன்று ஃபஸ்ட்டு வந்து மும்பை கல்கட்டாவில் இருக்குது, மூணாவதாக சென்னையில் திறந்து. தென்னிந்தியாவுக்கே இதுதான் முதல் யூனிவர்சிட்டி. ஸோ இது எல்லாமே நம்ம பீச் ஓரத்தில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அதே மாதிரி உழ உழைப்பாளர்கள் தின சிலை, பீச்சில் பார்க்காதவங்களுக்கு இதெல்லாம் ஒரு யூஸாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நேப்பியர் பிரிட்ஜுனா என்னங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது இல்லையா? ஸோ அது எதுங்கன்னா நம்ம கூவக்கரையில் தான், அதாவது சென்னையில் ஓடுற கூவம் எல்லாம் மெட்ராஸ் பீச்சில் வந்து, அதாவது க கடலில் வந்து கலக்கிற இடத்தக்கிட்ட பக்கத்தில் தான் அந்த நேப்பியர் பிரிட்ஜை கூட கட்டிருப்பாங்க. அந்த வளைஞ்சு வளைஞ்சு போகும், நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாடியே சொன்னேன் இல்லையா அந்த பிரிட்ஜு. இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடியது மக்களே. இதெல்லாம் யாரெல்லாம் பார்த்துருக்கிறீங்க, அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இதுதான் வந்து பீச் ரோடு. அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பீச் இருக்கும். நான் முன்ன வந்து தவறாக சொல்லியிருக்கிறேன், விவேகானந்தர் இல்லம் இப்போ தான் வருது. இந்த பாருங்க, அந்த சாண்டில் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் விவேகானந்தர் இல்லம். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து பக்கத்தில் வந்துட்டோம். எங்கே வந்துட்டோம் அப்படின்னா, நாம் எங்கே எடுக்க போகிறோம், மீனை எங்கே வாங்க போகிறோமோ அந்த இடத்த பக்கத்தில் நெருங்கிட்டோம். அதாவது பட்டினம்பாக்கத்தில் நெருங்கிட்டோம். ரூட்டு தெரியாதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே முதல்ல கேட்டு கேட்டுக்கிட்டே போகிறோம். இதுதாங்க அந்த ரைட் சைடு இருக்கிறதுல இதுதான் விவேகானந்தர் இல்லம். நான் முன்ன வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியை போய் விவேகானந்தர் இல்லம்னு சொல்லிட்டேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ இங்கே ஒரு பில்டிங் பார்த்துருக்கீங்களா, சென்னையோடைய, அதாவது தமிழ்நாட்டுக்கே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோடைய டிஜிபி அலுவலகம், போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த பில்டிங். நீங்கள் இந்த ரைட் சைடு ஒயிட் கலரில் கண்ணாடி போட்டிருக்கிற பில்டிங் இருக்குல்ல, பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, அதுதான் டிஜிபி அலுவலகம், தமிழ்நாட்டோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் போலீஸ், சரிங்களா? ஸோ அவங்களுடைய அலுவலகம் தான் இந்த அலுவலகத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. மெட்ராஸ்க்கு வந்தால் எல்லா முக்கியமான இது எல்லாத்தையுமே பார்க்கலாங்க. கண்ணகி சிலை இங்கே தான் இருக்குது. ரெண்டு அரசாங்கம் கண்ணகி சிலையை வச்சு எவ்வளோ பெரிய வேலைகள் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒருத்தங்க கண்ணகி சிலையை வைப்பாங்க, ஒருத்தங்க அதை அகற்றுவாங்க. இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க தமிழ்நாட்டு அரசியலில். இதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, சரிங்களா? இங்கே வந்து ரோடு வந்து சென்டர் மீடியன் இருக்காது. ஏன்னா பீச்சில் வந்து இப்படி வச்சுருக்க மாட்டாங்க, இப்படி தான் இருக்கும் ரோடு. ஆனால் பார்க்க ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். லெஃப்ட் சைடு வந்து பயங்கரமாக இது வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ இங்கே வந்து மெட்ரோ ட்ரெயின் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால தான் வந்து இதெல்லாம் பிளாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நைட் டைமில் அதுவும் சண்டேலாம் வந்தீங்கன்னா இங்கே பயங்கர டிராஃபிக்காக இருக்குங்க. ஏன்னா இப்போ ரோடு வேறு ஆல்ரெடி குறுக்கலாக தான் இருக்கும், அது வந்து இன்னும் குறுக்கலாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக போகிறாங்க பாருங்கள் மக்கள், பீச் ரோடு இது எல்லாமே, சரிங்களா? இப்போ வந்து நம்ம பீச்சை தாண்டி சிக்னலில் வந்து நிற்கிறோம். இது வந்து நம்ம அசோக் பில்லர் தூணு, சரிங்களா? ஸோ இப்போ அதை தாண்டி பட்டினம்பாக்கத்தை நெருங்கிட்டோம். பட்டினம்பாக்கத்தில் லைவாக மீன் அங்கே இருக்கும், மீன் பிடிச்சி அப்படியே வலையிலேருந்து எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. ஸோ அதனால் தெரிஞ்சவங்க சொன்னதுனால சரி ஒரு வாட்டியாவது பார்க்கலாம் அப்படிதான். இதுதாங்க லைட் ஹவுஸ், நம்ம வங்கக்கர கடலுக்கு சென்னையில் இருக்கிற ஒரு லைட் ஹவுஸ் இதுதான். லெஃப்ட் சைடு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இதை வச்சு தான் கப்பல்லாம் வந்து நிறையா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, ஒரு ஆட்டோ வந்து ஐஸ் பாக்ஸில் மீனை ஏற்றிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு.
இந்த கட்டடம் வந்து என்ன கட்டடம்னு எனக்கு தெரியல, சரியா ஞாபகம் இல்லை. ஏன்னா நான் பார்த்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரில. இப்போ நம்ம வந்து வண்டியை பார்க் பண்ணுறதுக்கு அப்படியே லெஃப்ட் சைடு வந்து திரும்புகிறோம், சரிங்களா? ஸோ இதுதான், இது முழுக்க பட்டினம் பாக்கங்க. இங்கே ஃபுல்லாகவே மீன் இங்கேயே பிடிச்சி மீனை எடுத்து கட் பண்ணி விற்பாங்க. வலையில் வந்து மீனெல்லாம் பிரிப்பாங்க. இன்னும் சூரிய உதயம் வரல. ஆல்மோஸ்ட் டைம் வந்து ஒரு ஆறரை, சிக்ஸ் தேர்ட்டி இல்லை சிக்ஸ் ஆறே கால் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம்ங்க, ஃபஸ்ட் டைம் நம்ம மீனை இப்படி இவ்வளோ தூரம் தாண்டி ஒரு லைவ் மீனை வந்து நம்ம வாங்குறதுக்கு வரோம். இங்கே தான் நிறைய வாக்கிங் பர்சன்ஸ் எல்லாமே இங்கே வண்டியை பார்க் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு இப்போ இப்படி கடலை பார்க்குறோம். அந்த பாருங்க, இப்போ தான் மீன், சரிங்களா? இந்த மீன் தான் இப்படி வலையிலேருந்து எடுக்கிறாங்க பாருங்கள். இதில் எடுத்து இந்த மீனை தான் நம்ம வந்து வாங்கினோம். ஸோ விலையெல்லாம் வந்து ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்தாங்க. ரொம்ப ஹை அண்ட் ப்ரைஸ்லாம் இல்லை. ஸோ அங்கே கட் பண்ணி வாங்குறதுனா ரொம்ப லேட் ஆகும். நான் வீட்டில் வந்து கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கட் பண்ணிக்கலாம். உயிருள்ள மீனை கூட உங்ககிட்ட வாங்கலாம், இங்கே வச்சுருக்கிறாங்க. ஆனால் லைவில் நம்ம வலையிலேருந்து எடுத்து அப்படி தான் பிடிச்சிட்டு வந்து இதுலேருந்து அப்படியே பாருங்கள், இதில் தான் எடுக்கிறாங்க. எடுத்து நம்ம வாங்கணும், சரிங்களா? ஸோ அடுத்து அப்படியே முடிச்சுட்டு நாங்கள் மீனை வாங்கிட்டு அப்படியே சூரியன் உதைக்கிறத நாங்கள் பார்க்குறோம். மேகமூட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால சரியாக தெரியலை. ஸோ இவ்வளோ தான். இன்னொரு தடவை போனால் வங்கக்கடலில் எப்படி சூரிய உதயம் சென்னையில் இருக்குது அப்படிங்கிறத நான் லைவாக உங்ககிட்ட காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிக்கலனாலும் என்ன மேலே கொண்டு போய் உட்கார, நான் முன்ன ஃபஸ்ட்லேயே சொன்ன மாதிரி தான், என்னைய உங்களை நம்பி உங்ககிட்ட நான் என்னை ஒப்படைச்சிட்டேன். ஸோ உங்களை நம்பி தான் இந்த சேனலையே நான் தொடங்கியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.